Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு இட்லி வந்து செய்ய போகிறோங்க. அதாவது நம்ம மாவு அரைக்க வேண்டாம், அதை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம நினச்சா உடனே நம்ம வந்து இட்லி செய்யலாங்க. நம்ம வீட்டில் தயிரும் ரவையும் இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம இந்த ரவா இட்லி வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. கூடவே வந்து புளிக்கார சட்னியும் செய்ய போகிறோங்க. இந்த ரெண்டு ரெசிபிகளுமே எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ரவா இட்லி செய்கிறதுக்கு இதில் ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ரவைக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது வந்து கலந்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு கப் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திருக்கேங்க. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க, நீங்கள் சேர்த்திக்கோங்க.
கூடவே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து இந்த ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ ஒரு கப் கேரட் சேர்த்திக்கலாங்க. கேரட் சேர்த்தணும் அப்படின்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும், சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே ஒரு கப் வந்து முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாங்க. இந்த கோஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க.
அந்த இட்லியோடு இந்த காய்கறிகளையும் வதக்கி சேர்த்து செஞ்சு செய்யும் பொழுது காய்கறிகளும் நம்மளுக்கு சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. கேரட் முட்டைக்கோஸ் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ ரவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுற ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. ரவை வந்து நல்லா ஆறட்டும். ரவை வந்து ஆறிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு கார சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து நம்ம கடாயை வச்சுட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணுங்க. இந்த தோலெல்லாம் சுருங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ வந்து ஒரு மூணு காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து குண்டு மிளகாய் எடுத்துக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. புளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸில் எடுத்திருக்கேங்க. இது வந்து பிச்சு சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற வெங்காயம் பூண்டு அளவுகளுக்கு நம்ம இந்த அளவுக்கு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்துடலாங்க. இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த சட்னி வந்து நல்லா நல்லெண்ணெய் விட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க, அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வெங்காயம் மிளகாய் பூண்டு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டோங்க. இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு ரவை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம ரவை எடுத்து அதே கப்பில் வந்து ஒரு அரை கப் தயிர் சேர்த்திக்கலாங்க. மல்லி இலைகள் ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஆப்ப சோடா வந்து இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாங்க.
தயிர் எடுத்து அதே கப்பில் வந்து நான் அரை கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க.
இப்போ வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுங்க. ஊறி வரும்போது தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா அப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம சட்னிக்கு வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து அந்த மிளகாயோட காரத்தை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம சட்னி வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுனா தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தாளிப்பு வந்து சட்னியில் சேர்த்திடலாங்க. அது கார பூண்டு புளிச்சட்னி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நல்லா இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா கார சாரமாக நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. ரவை வந்து நல்லா ஊறி வந்துடுச்சுங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம கலந்த தண்ணி தயிர் எல்லாமே கரெக்டான அளவுகளில் இருக்குதுங்க. நான் வந்து தயிர் எடுத்து அதே கப்பில் வந்து அரை கப் அளவு இப்போ தண்ணி சேர்த்து கலந்துருக்குறேங்க. இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்ட போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு இட்லி நல்லா புசு புசுன்னு வராதுங்க. நான் வந்து இந்த மாதிரி இட்லி தட்டில் துணி போட்டு தான் நான் ஊற்றுறேங்க. துணி வந்து நல்லா நனைச்சி பிழிஞ்சிட்டு நான் போட்டிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம மாவு சேர்த்திக்கலாம். ஓகேங்களா, இது மாதிரி எடுத்துட்டு இந்த அளவு ஒரு குழிக்கரண்டி எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா தளதளன்னு கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நம்ம தட்டு வந்து சேர்த்திக்கலாம். மூடி போட்டுக்கலாங்க. பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரவா இட்லி அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்க, மீதி இருந்த மாவு வந்து இந்த மாதிரி கப்பில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதில் சேர்த்திட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கப் எடுத்து அப்படியே வச்சுக்கலாங்க. மூடி போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டேங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்பூனில் வந்து அப்படியே எடுத்துட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ணி வச்சதுனால அப்படியே டக்குன்னு வருதுங்க. பார்த்தீங்களா? வந்து நம்ம இப்போ கப்பில் சேர்த்தி வச்ச இட்லிங்க பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா?
இப்போ நம்மளுக்கு இட்லி எல்லாமே நல்லா ஜம்முன்னு பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம எடுத்திருந்த அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மூணு எட்டு இட்லி வந்திருக்குங்க. நல்லா ரெண்டு பேரும் தாராளமாக சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு வந்திருக்கு. இட்லி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சதுங்க. பார்த்தீங்களா, நல்லா பஞ்சாட்டம் இதுவும் நல்லா வந்திருக்கு. இது வந்து நம்ம கப்பில் வச்ச இட்லிங்க, இதுவும் நல்லா வந்திருக்கு. இட்லி வந்து காலையில் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கெல்லாம் ஈஸியாக டக்குன்னு நினச்ச உடனே செஞ்சிடலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி இந்த மாதிரி கார சட்னிலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு இட்லி வந்து எப்படி வந்திருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம எடுத்து வச்சு இந்த சட்னியில் அப்படியே எடுத்து தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, சாப்பிட்டு பார்க்கலாங்க. இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் வந்து காம்போ அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.